Chutney அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக 1000 வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர் வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
இந்த ரோடெல்லாம் வந்து உடைக்கப்பட்டு இப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க டோட்டலாக. வாகனத்தை அவங்க வீட்டு வாசலில் பாதுகாப்பாக நிறுத்த வேண்டிய மக்கள் தெருவோரமாக நிற்க வைக்க வேண்டிய ஒரு அவல நிலை வருது. அரசுக்கு கெட்ட பேர் வாங்கி தரணும்னு அதிகாரிகள் செயல்படுறாங்களோன்னு ஒரு கருத்து எங்கள் மத்தியில் இருக்குங்க. என்னமோ ஒதுக்கப்பட்டோர் போல் எங்களுக்கு ஒரு சூழ்நிலை உருவாகுது.
ட்ரைனேஜ் அடிக்கடிக்கு அடிச்சிது. மழை பெஞ்சுதுன்னா ட்ரைனேஜ் அடிச்சிது. இந்த ட்ரைனேஜ் அடித்தா இதுதான் வீடு, வீட்டுக்குள்ளே தண்ணி வந்து பாத்ரூம் வழியாக. இது நோண்டாமல் விட்டுருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் போயின்னு வந்துன்னு இருந்தோம். இப்போ நோண்டி போட்டு போட்டாங்க, நடக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது.
நாங்கள் அதுலேயே அந்த சேரும் சகதியிலையுமே நாங்கள் இருந்திருப்போமே. இதை தோண்டிட்டு எத்தனை பேர் விழுந்து வர்றது, எத்தனை வண்டியை நாங்கள் விழுந்து போட்டுட்டு விழுறது. எங்களால் வண்டி ஓட்ட முடியல சார். வண்டி உள்ளவே கொண்டு வர முடியல. தயவு செய்து முடிக்க முடிஞ்சால் செய்யுங்க, இல்லையா அட்லீஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாவது முடிச்சுட்டு போங்க. 2 நாள் தான் சார் வேலை பண்ணாங்க. இன்றைக்கி 10 டேஸ்க்கு மேலே ஆச்சு, யாருமே வரல. ரோடு இப்படி இருக்குது. நாங்கள் என்ன பண்ணட்டும் சொல்லுங்கள்.
20 வருஷமா போடாத இந்த ரோட்டை போடுற சொல்லிட்டு இது மாதிரி பாழா பண்ணி வச்சிருப்பாங்க. எப்படி ஆவறது? ஜனங்க வாழறது மக்களுக்காக, நாங்களுக்காக மக்கள்ன்றாங்களே, எந்த மக்களுக்கு யார் பாடு பண்றாங்க?
சென்னை மையப்பகுதியில் உள்ள ராஜா அண்ணாமலைபுரத்தில் KVB garden பகுதி உள்ளது. இங்கு 4 பிரதான சாலைகள் உள்ளன. சிமெண்ட் சாலைகளாக இந்த சாலைகளை ஃபேவர் பிளாக் கற்கள் பதித்து புதுப்பிக்கும் பணி 2023இல் துவங்கியது. 3 சாலைகளை போட்டு முடித்த சென்னை மாநகராட்சி நிர்வாகம் ஒரு சாலை பணியை முடிக்காமல் பாதியிலேயே விட்டு சென்றது. ஓராண்டாக பணிகள் நடக்காததால் மக்கள் கொந்தளித்து எழுந்தனர். இதுகுறித்து Dinamalar இணையதளத்தில் செய்தி வெளியானதும் சாலை அமைக்கும் பணியை மீண்டும் துவங்கினர். இம்மாத துவக்கத்தில் சிமெண்ட் சாலையை தோண்டி போட்டனர். 2 நாளில் ஃபேவர் பிளாக் கற்களை பதித்து சாலை பணியை முடித்து விடுவோம் என கூறிவிட்டு போன அதிகாரிகள் 15 நாளுக்கு மேலாக ராஜா அண்ணாமலைபுரம் பக்கம் வரவில்லை. சாலையை தோண்டி போட்டதால் டூவீலர்களை பயன்படுத்த முடியாமல் மக்கள் கடும் அவதிப்படுகின்றனர். ஏன் நடக்கக்கூட முடியாமல் கஷ்டப்படுகின்றனர்.
இந்த தெருவில் ஒரு வாரத்துக்கு 10 நாளைக்கு வெட்டி கொண்டு கிடக்குது.
யாரும் வந்து கேட்பாரு இல்லை, யாரும் பார்க்கறதுக்கும் இல்லை. நாங்க சத்தத்துல நடக்கிற மாதிரி வண்டியில வச்சாலும் வண்டிக்கு விழுந்து இடம் கிடையாது. வெட்டாத இருந்தாலும் நல்லா இருந்திருக்கும். வெட்டிட்டாங்க. 20 வருஷமா போடாத இந்த ரோட்டை போடுற சொல்லிட்டு இது மாதிரி பாழா பண்ணி வச்சிருப்பாங்க. எப்படி ஆவறது? ஜனங்க வாழறது மக்களுக்காக நாங்க, நாங்களுக்காக மக்கள் என்றாங்களே, எந்த மக்களுக்கு யார் பாடு பண்றாங்க? இந்த குப்பை வண்டிக்காரன் கூட குப்பை எடுத்து வர மாட்டாங்க. நாங்க ஓடுறதுக்காக ரோடுக்கு.
நிதி ஒதுக்கிய சாலையை போட்டு முடிக்க எது தடையாக இருக்கிறது என கேள்வி கேட்கும் அப்பகுதி மக்கள், நாங்க என்ன ஒதுக்கப்பட்டவர்களா என ஆவேசமாக கேட்கின்றனர்.
நான் வந்து இந்த கேவிபி கார்டனில் ஒரு 15 வருஷமாக இருக்கிறேன். இந்த சூழ்நிலையில் இந்த ரோடு ரிப்பேருன்னு எல்லா ரோடையும் ரிப்பேர் பண்ணிட்டாங்க. Dinamalar நான் பேட்டி கொடுத்ததோட விளைவாக இந்த ரோடெல்லாம் வந்து உடைக்கப்பட்டு அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. டோட்டலாக 15 டேஸாக நாங்கள் வந்து மழையிலையும் இதுலேயும் நாங்கள் கஷ்டப்பட்டுருக்கோம். இப்போ டெங்கு வந்து பரவக்கூடிய சூழ்நிலையில் அரசுக்கு கெட்ட பேர் வாங்கி தரணுன்ற சூழ்நிலையில் இன்றைக்கி கான்ட்ராக்டுக்காரங்க செயல்படுறாங்களோ ஒரு சந்தேகமாக மக்கள் மத்தியில் வருதுங்க. இப்போ ரோடில் நடக்க முடியல, சாலையில் நடக்க முடியல, டூ வீலர்ஸ் போக முடியல. முக்கால்வாசி டூ வீலர் போகிற வண்டியெல்லாம் ஷாக் அப்சர்வர், டயர் பஞ்சர், இதுமாரியான சூழ்நிலைகள் வருது. மக்கள் வந்து நிற்க வைக்க முடியல. வாகனத்தை அவங்க வீட்டு வாசலில் பாதுகாப்பாக நிறுத்த வேண்டிய மக்கள் தெருவோரமாக நிற்க வைக்க வேண்டிய ஒரு அவல நிலை வருது. இந்த சூழ்நிலையை அரசு வந்து கருத்தில் கொண்டு தயவுசெய்து வெகு விரைவாக இந்த மழைக்கு முன்னாடியாகவாது செயல்பட்டு கொஞ்சம் செஞ்சு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதிகாரிகள் சரியாக செயல்பட்டு இருந்தாங்கன்னா இந்த நேரம் சாலை போடப்பட்டு இந்த சூழ்நிலை வந்திருக்காது. அதிகாரிகளோட மெத்தனை போக்குனால தான் இந்த சாலை வந்து பழுது பார்க்காம அப்படியே நிற்க இதுக்கு என்னமோ ஒதுக்கப்பட்டவர் போல் எங்களுக்கு ஒரு சூழ்நிலை உருவாகுது. இந்த மக்களை மட்டும், இந்த பகுதி மக்களை மட்டும் ஒதுக்கப்பட்டதாக நான் கருதுகிறேன். கேட்டால் கான்ட்ராக்டுக்காரனை கேட்டால் எங்களுக்கு வந்து பேமெண்ட் வரல, எங்களுக்கு பில்லு பாஸ் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற இடத்துக்கெல்லாம் போடுறதுக்கு பில்லு பாஸ் ஆச்சு, இந்த இவ்வளோ இடத்துக்கு போடுறதுக்கு பில்லு பாஸ் ஆகலைன்னா வந்து கேலி கூத்தாக இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. தயவு செஞ்சு அரசு விரைந்து முடிவெடுக்கவும் அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கவும் கேட்டுக்கொள்கிறேன்.
வந்து இந்த ரோடு நோண்டி விட்டு ஒரு மாதத்துக்கிட்ட ஆகுது.
ஆ.
குழந்தைங்க குட்டிமாக இருக்குது. எனக்கு கால் அடிபட்டுருக்குது.
ம்.
நானும் ரோட்டில் நடக்க முடியல. இந்த மாதிரி நோண்டி இருந்தால் நான் எப்படி வர்றது?
ம்.
கடைக்கு எங்கேயும் போகிறதுக்கு முடியல. பால்
இதனால என்ன பிரச்சனை உங்களுக்கு? இந்த ஆ.
இந்த ரோடு தான் பிரச்சனை. ட்ரைனேஜ் அடிக்கடிக்கு அடிச்சிது. மழை பெஞ்சுன்னா ட்ரைனேஜ் அடிச்சிது.
ஆ.
இந்த ட்ரைனேஜ் அடித்தா இதுதான் வீடு.
ம்.
வீட்டுக்குள்ளே தண்ணி வந்து பாத்ரூம் வழியாக. ரோடு ஒழுங்காக இருந்தாக்கா
உங்களுக்கு நடக்கிற சிரமமா இருக்கா? ஆ.
அவங்க வந்து நோண்டினாங்க. நோண்டி என்ன பண்ணாக்கா அந்த மழையாக இது போடுறோன்னாங்க, அவ்வளோதான் போடவே இல்லை.
ஆ.
4-5 நாள் ஆளே காணும்.
ம்.
அதுக்கப்புறம் சுத்தமாக இல்லை.
ம். ம்.
இது நோண்டாமல் விட்டுருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் போயின்னு வந்துன்னு இருந்தோம். இப்போ நோண்டி போட்டு போட்டாங்க, நடக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது.
இந்த ரோட்டில் வந்துட்டு தோண்டி போட்டு ஒரு 15-20 நாள் அப்படியே கிடக்குது. உடச்சாங்க, அதுக்கப்புறம் யாரும் வந்து கண்டுக்கவே இல்லை. பொதுமக்கள் போகிறதுக்கு இடையூறாக இருக்குது. வண்டி நிறுத்தக்குள்ள ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
எத்தனை நாளா இப்படி இருக்கு?
இப்போ 15-20 நாள் அப்படி தான் இருக்குது.
இது சம்மந்தமாக எதனா கேட்டிங்களா அவங்கக்கிட்ட?
தோண்டினாங்க, அதுக்கப்புறம் யாருமே வரவே இல்லை இந்த பக்கம்.
ஆ.
ஒருத்தர் இங்கே வந்து யாருமே ஆக்ஷனே எடுக்கலை. இன்னும் ஒரு வாரம் பார்ப்போம், அப்புறம் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது தான்.
ஆக்சுவலாக சார், நாங்கள் இங்கே வந்து கம்ப்ளீட்டாக ரோடு போடும்போதே எங்களுக்கும் போடுவாங்கன்னு நினச்சோம். ஆனால் அவங்க வந்து பிட் பிட்டாக வந்து போட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ ஈவனாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரீட் வந்து போடலை, ஒரு ஸ்ட்ரீட் போட்டிருக்காங்க. போட சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்து பெரிய இஷ்யூ ஆனதுக்கப்புறம் ரோடு போடுறதுக்கு வந்தாங்க. ஒரு ஒரு இதே மாதிரி இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணி இஷ்யூ ஆனதுக்கப்புறம் வந்தாங்க. வந்தவங்க 2 நாள் வேலை பண்ணாங்க, 2 நாள். இது ஒரு ஸ்ட்ரீட்டை மட்டும் தோண்டி விட்டுட்டாங்க. இங்கே மாடியில் பார்த்தீங்கன்னா ஹேண்டிகேப்டு கேர்ள் ஒருத்தி இருக்கா. அவளால் இங்கே வந்து இந்த ரோட்டில் வண்டி அவங்களால கொண்டு வந்து விட முடியுமா? நிறைய சிக் பீப்புள்ஸ் இருக்காங்க, ஓல்டேஜ் பீப்புள்ஸ் இருக்காங்க. செய்ய முடிஞ்ச வேலையை ப்ராப்பராக செய்ய முடிஞ்சால் செய்யணும், இல்லையா உங்களால் எப்போ முடியுமோ உங்களோட கன்வீனியன்ட் எப்போ அப்போ செய்யலாம். இப்போ ஒரு சிஎம் வராங்க, ஒரு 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 மினிஸ்டர் வராங்க அப்படின்னா பெரிய ரோடு கூட ஒரு நிமிஷத்தில் போட முடியிற உங்களால் ஏன் சார் ஒரு சின்ன ஸ்ட்ரீட்டை ஒரு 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 ப்ராப்பராக போட முடியல? அது ப்ராப்பராக பண்ண முடியாதவங்க அதை செய்யாமல் எங்களுக்கு அப்படியே விட்டுருக்கலாமே. நாங்கள் அதுலேயே அந்த சேரும் சகதியிலையுமே நாங்கள் இருந்திருப்போமே. இதை தோண்டிட்டு எத்தனை பேர் விழுந்து வர்றது, எத்தனை வண்டியை நாங்கள் விழுந்து போட்டுட்டு விழுறது. எங்களால் வண்டி ஓட்ட முடியல சார், வண்டி உள்ளவே கொண்டு வர முடியல. தயவு செய்து முடிக்க முடிஞ்சால் செய்யுங்க, இல்லையா அட்லீஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாவது முடிச்சுட்டு போங்க. 2 நாள் தான் சார் வேலை பண்ணாங்க, இன்றைக்கி 10 டேஸ்க்கு மேலே ஆச்சு, யாருமே வரல, ரோடு இப்படி இருக்குது. நாங்கள் என்ன பண்ணட்டும் சொல்லுங்கள்.
இது சம்மந்தமாக கேட்டிங்களா அவங்கக்கிட்ட?
இது கேட்டதுக்கு சார் நாங்கள் வந்து அட்லீஸ்ட் போடும்போது வந்து எங்களுக்கு நீங்கள் எப்போ போடுறீங்களோ உங்கள் கன்வீனியன்ட்டுக்கு போடுங்கன்னு சொன்னோம். ஆனால் வந்து எங்களுக்கு ப்ராப்பராக பண்ணி கொடுத்துட்டு போங்க, அட்லீஸ்ட் வண்டி நிறுத்துகிற மாதிரி கொஞ்சம் நடக்கிற மாதிரி பண்ணி கொடுத்துட்டு போங்கன்னு சொன்னோம். அவங்க நாங்கள் சொல்கிறத லிசன் பண்ணவே மாட்டேங்கிறாங்க, கேட்கவும் மாட்டேங்கிறாங்க. கேட்டதுக்கு வந்து தோன்றவங்க ஒரு ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கிறாங்க, அதை க்ளீன் பண்ணுறவங்க ஒரு ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கிறாங்க, அதை அள்ளிட்டு போகிறவங்க ஒரு ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கிறாங்களே தவிர காமனாக ஒரு ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க தோன்றாங்க, நம்ம ஈவன் பண்ணணும், நம்ம ப்ராப்பர் பண்ணி கொடுத்துட்டு போகணுங்கிறத காமன் ரெஸ்பான்சிபிளாக எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க.
10 நாள் ஆச்சுன்னீங்க. 10 நாள் என்னென்ன சிரமங்கள் உங்களுக்கு?
ஆமாம், 10 நாள் எங்களால் நடக்க முடியல சார், நடக்கவே முடியல. இதோ இப்போ பாருங்க, வண்டியே இந்த வண்டி கொண்டு வரதுக்குள்ளே போதும். ஆஸ் அ ஒருத்தர் ஒரு முடியிற ஒரு பர்சனாலேயே, நார்மல் பர்சனாலேயே முடியறதில்ல. உடம்பு முடியாதவங்க, இப்போ ஹேண்டிகேப்டு, சிக் பீப்புள்ஸ் எல்லாம் வண்டி கொண்டு வரும்போது, ஒரு குழந்தைய கூட்டிகிட்டு வரும்போது எப்படி கூட்டிகிட்டு வருவாங்க? குழந்தைங்கள ப்ராப்பரான இடத்துல இறக்கி விட்டுட்டு வண்டியை கொண்டு வந்து பார்க் பண்ணிவிட்டு திருப்பி போய் குழந்தைங்கள கூட்டிகிட்டு வரோம். இதெல்லாம் எங்களுக்கு பயமாக இருக்குது, வண்டி ஓட்ட பயமாக இருக்குது, எங்கே கீழே விழுந்துருவோமோன்னு பயமாக இருக்குது. முடிஞ்சால் தயவு செய்து ப்ராப்பராக பண்ணி கொடுங்க, இல்லையா இந்த மாதிரி பண்ணாதீங்க.